ஆதிநிலை அருள்நிலை உயர் இறை தேவ கணங்களின் வேத இரைச்சலது பரவி நிற்கும் ஆதி பிரம்ம முகூர்த்த அருள் சுபநிலை. அந்நிலையது கோலோச்சும் தளிர் நிலையாய் துளிர்விடும் அற்புத ஆதவன் நிலையது இணை நிலை கொண்டு பரவி நிற்கும் ஏற்றம் கொண்ட சுபவேளை. இவ்வேளை நல் ஆசிதனை, நித்திய நல் ஆசிதனை, பிரம்ம முகூர்த்த ஆசிதனை ஔவையாம் அருள்நிலையாய் பகிர்ந்து மகிழ்கின்றோம் சித்தனுக்கு, சிவமகா வாலை சித்தனுக்கு. ஏற்றமுடன் எழில்நிலை அருள்நிலை ஆதி தவநிலைதனை தன்னகம் கொண்டு அமர்தவம் காணும் சித்தனே, நீ காணும் தவமது இகலோகமதை குளிரூட்டும் அற்புத நிலவொளி போல் அவ் இகலோகமதை இருள் நீக்க எத்தனிக்கும் ஆதவன் நிலை போல் அவ் இருநிலை ஒரு நிலையாய் தன்பணி ஆற்றிடும் அருள்வேளை போல் முன்பணி இணைந்தே இகலோகமதில் பரவி நிற்கின்றதென்றவ்வை உணர்த்தி பிரபஞ்சமகா நிலையது, பிரபஞ்சமகா பேராற்றல் கொண்ட நிலையது, நிலை கொண்ட தலமது, அத்தலமது தனிலிருந்து பிரபஞ்சத்தை இயக்கும் மகா பேராற்றல்களை இயக்கும் வல்லமை கொண்ட சித்தனவன் கரம் பிடிக்கும் தாள் பிடிக்கும் சீடர்களே, அவ்வை வாழ்த்தி மகிழ்கின்றோம் நல்லாசிதனை. நல் ஏகாதசி திதுவிழா கண்டு அமர் தவம் காணும் களங்களின் இடையே தவம் கண்ட நற்சபையாளர்கள் யாவரும் அருட்சுப வேளையாம் இவ்வேளை காணும் தவமதில் மென்மேலும் அருள்நிலை ஆற்றல் ஆதிநிலை இறை சிவமகா வாலை சித்த நிலை மேலோங்கி நிற்கும் அவரவர்களிடமென்றவ்வை நல்லாசிகள் வழங்கி அற்புத வேத தேவ இறை இரைச்சல் கலந்திருக்கும் இவ்வேளைதனில் அவ்வை நல்லாசிகள் வழங்கி மகிழ்ந்தமர்கின்றோம். சித்தனே அருள் நிகழ்வாய்.